வணக்கம் நேர்களே. இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தெய்வ கட்டுகளையும் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கட்டுகளையும் அறுக்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு கட்டறுக்கக்கூடிய மந்திரத்தை தான் நம்ம பார்க்க போறோம். இது வந்து கிருஷ்ணரோட கட்டறுக்கக்கூடிய மந்திரம், சரிங்களா? இந்த மந்திரத்தை வந்து நம்ம வழக்கத்தில் வழக்கமாக வச்சுக்கிட்டு வந்தோம்னாக்க, தினசரி அன்றாட வாழ்க்கையில் நம்ம பயன்படுத்திக்கிட்டு வந்தோம்னா, வழக்கத்தில் வச்சுக்கிட்டு வந்தோம்னாக்க அதீதமான நன்மைகளாகப்பட்டது ஏற்படும். இந்த மந்திரத்தை வச்சு தெய்வத்துக்கு நம்ம குலதெய்வமோ அல்லது நம்ம இஷ்ட தெய்வமோ அல்லது நம்ம உபாசன தெய்வமோ எந்த தெய்வங்களாக இருந்தாலும் அந்த தெய்வத்துக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கட்டுகளை வந்து நம்ம அகற்றலாம். இந்த மந்திரத்தை நம்ம உச்சரித்து நம்ம ஏற்பட்டிருக்கக்கூடிய கட்டுகளை வந்து அகட்டிக்கலாம். தெய்வத்துக்கு எப்படி கட்டு விழுவோம் சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? தெய்வத்துங்களுக்கும் வந்து கட்டு யாராலையும் போட முடியாது. ஆனால் நம்மளால ஒரு சில கட்டு விஷயங்களாகப்பட்டது ஏற்பட்டுரும். தெய்வங்களுக்கு நம்மளாலேயே ஏற்பட்டுரும். நம்ம செய்யக்கூடிய ஒரு தகாத செயல்களாலையும் மேற்கொண்டு வந்து நம்முடைய அறியாமையே செய்யக்கூடிய ஒரு சில தவறுகளால தெய்வங்களுக்கு கட்டு விழுந்து போயிடும். அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, நம்ம தெய்வத்தை வேண்டிட்டு போகக்கூடிய காரியங்களாகப்பட்டது பலிதம் ஏற்படாது, தோல்வியில முடிஞ்சிடும், சரிங்களா? அதை வச்சு நீங்க உங்களுக்கு தெய்வங்களுக்கு கட்டு ஏற்பட்டிருக்கு நீங்க தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு கட்டு ஏற்பட்டிருக்குனாக்க எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு, நிலையான ஒரு மனநிலையை வந்து ஒரு நிலைப்படாது. மேற்கொண்டு வெறும் தூக்க தூக்கமாக வந்து வந்துகிட்டு இருக்கும். உங்களுக்கு ஒரு நேரத்தில் இருக்கக்கூடிய மனசு ஒரு நேரத்தில் இருக்காது. உடல் வாகப்பட்டு சுறுசுறுப்பாக இருக்காது. அந்த மாதிரி டைம்லேயே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு மாதிரி சோம்பேறித்தனமாக இருக்கிறப்ப நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நம்மளுக்கு கட்டு உழுது போயிடுச்சுன்னா. அந்த மாதிரி இருக்கக்கூடிய டைமில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தி உங்களுக்கு கட்டு அறுத்துட்டீங்களானாக்க உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த கட்டாகப்பட்டது அகன்று ஒரு 2 நாட்களுக்குள்ளே நீங்கள் சகஜமான நிலைக்கு மாறிடுவீங்க. தெய்வங்களுக்கும் அது போல தான். தெய்வங்களுக்கும் நீங்கள் வேண்டிட்டு போவீங்க. அந்த பிரார்த்தனையாகப்பட்டு நடக்காமல் உங்களுக்கே ரொம்ப நம்பிக்கையாக போவீங்க. சாமி கிட்ட நம்ம எத்தனையோ வேண்டுதல் வச்சிருப்பீங்க ஒரு தெய்வத்துக்கிட்ட, அந்த தெய்வமாகப்பட்டது நடத்தி கொடுத்துருக்கோம். அந்த நம்பிக்கையில போயிட்டு நீங்கள் தெய்வத்துக்கு பூஜை செய்வீங்க. உங்களோட வேண்டுதலை வந்து வச்சிருப்பீங்க. நடந்துக்கிட்டு வந்துக்கிட்டே இருந்த இந்த வேண்டுதல் பிரார்த்தனையாகப்பட்டது நிறைவேறிக்கிட்டு வந்திருக்கும். திடீர்னு சொல்லிட்டு நடக்காமல் போயிருந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரங்களில் நீங்கள் தாராளமாக தெய்வங்கள் வந்து கட்டுக்குள்ள அகப்பட்டுருச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டு கனவுலேயே சில தெய்வங்களாகப்பட்டது உங்களுக்கு காட்டி கொடுக்கும். தன்னை சுற்றி ஒரு கயிறு கட்டிருக்க மாதிரியும், தன்னை சுற்றி ஏதோ ஒரு வேலி இருக்க மாதிரியும், தன்னை சுற்றி வந்து ஒரு கரு நிழலாகப்பட்டது அடைஞ்சு போயிருக்கிற மாதிரியும் வந்து தெய்வங்களாகப்பட்டது காட்டும். நீங்கள் பூஜை கனவு மூலியமாக வந்து காட்டும் சில தெய்வங்கள்.
சில தெய்வங்கள் வந்து நடைமுறை வாழ்க்கையில் வந்து இந்த மாதிரி ஏற்பட்டிருக்கு, உங்கள் மனசுக்கே தானாக உணர்த்தும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுனாக்கா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒன்றும் இல்லைங்க. இப்போ அந்த மந்திரம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கட்டறக்கூடிய மந்திரம், அந்த மந்திரத்தை வந்து ஒரு 48 நாட்களுக்கு விரதம் இருந்து இந்த மந்திரத்தை வந்து சித்தி பண்ணுங்க. ஒரு வேத்தி நல்லா சித்தி பண்ணுங்க. ஒரு 10,008 உரு மட்டும் நீங்கள் வர மாதிரி பார்த்துங்க 48 நாளுக்குள்ள. 48 நாளுக்குள்ளன்றது கொஞ்சம் கஷ்டம்தான். உங்களோட சக்திக்கு ஏற்ப 7 நாட்கள் நீங்கள் வந்து இது 10,008 உரு ஏற்றலாம், அல்லது 11 நாட்கள் ஏற்றலாம், 21 நாட்கள் ஏற்றலாம், 48 நாட்கள் ஏற்றலாம். நீங்கள் எத்தனை நாள் விரதம் இருந்தாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு 11 நாட்கள் விரதம் இருந்து இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபிச்சு சித்தி பண்ணால் ரொம்ப சிறப்பானதுங்க. இந்த மந்திரத்தை ஒரு 10,008 ஒரு வர அளவுக்கு பார்த்து நீங்கள் ஜபிச்சு வச்சுக்கிங்க. நல்லா சரளமாக நாவல ஓடக்கூடிய மாதிரி எந்த நேரத்தில் எழுப்பி கேட்டாலும் அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சர்வ சாதாரணமாக உச்சரிக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கணும். அந்த மாதிரி இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு சித்தியாயிருச்சுன்னு சொல்லிட்டு அர்த்தம். சரிங்களா? இது வந்து ஒரு 48 நாள்ன்றது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்க்கக்கூடிய மனிதர்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா நம்ம இதே தொழிலாக இருக்கிறதுனால 48 நாட்களாக நம்மளுக்கு சாதாரணமாக ஓடி போயிடும். ஆனால் நம்ம 48 நாட்கள் என்ன 3 மாதம் கூட நாங்கள் விரதம் வந்து ஜெபிப்போம். அந்த அளவுக்கு நம்மளுக்கு மனநிலையாகப்பட்டது இருக்குது. ஏன்னா இதை விட்டு வேறு வழி இல்லை, நம்மளுக்கு பூஜாரிகளாக இருக்கும், வேறு வழியில் இது செஞ்சாதான் நம்மளுக்கு தேடி வரக்கூடிய நண்பர்களுக்கும் நல்லது ஏற்படும், நம்மளுக்கும் ஒரு நல்லது ஏற்படும். அந்த காரணத்தினால நம்ம கொஞ்சம் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு இந்த விஷயங்களை வந்து நம்ம செஞ்சு வச்சுக்குவோம். சரிங்களா? இப்போ இருக்கக்கூடிய சாதாரணமான நிலைப்பாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒன்றும் முடியாது. வேலைக்கு போகணும், வீட்டை பார்த்துக்கணும், வீட்டு வேலை செய்யணும், குழந்தைங்களுக்கு ஃபீஸ்க்கு நிறையா வந்து ஒரு மனசுக்கு கஷ்டப்படக்கூடிய எண்ணங்கள்லாம் நிறையா இருக்குது இல்லையா? அதனால் ஒருநிலைப்படுத்தி இருக்க முடியாது. 11 நாட்கள் நீங்கள் விரதம் இருந்து இந்த மந்திரத்தை வந்து ஜபிச்சிக்கிங்க. 10,008 ஒரு வாரம் மாதிரி பார்த்துக்குங்க. 10,008 ஒரு வந்தோடனே நீங்கள் விரதத்தை வந்து நீங்கள் முடிச்சுக்கலாம். சரியா? அந்த மாதிரி பார்த்துக்குங்க. பார்த்துக்கிட்டு விரதம் இருந்து நீங்கள் பண்ணிக்கங்க. பண்ணிக்கிட்டு என்ன செய்றீங்கன்னாக்கா, இப்போ வந்து ஒரு ஆலயத்துக்கே நீங்கள் போகிறீங்க, தெய்வத்துக்கு கட்டு விழுந்து போயிடுச்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுது. ஒன்றும் பண்ண தேவை கிடையாதுங்க. இதை நீங்கள் என்ன பண்ணணும்னாக்க, ஒரு எலுமிச்சை பழம் எடுங்க. எலுமிச்சை பழமோ அல்லது தேங்காவோ ஏதோ ஒன்று எடுங்க. தெய்வத்தோட கருவறைக்கு போங்க. தெய்வத்தை வந்து வலது பக்கமாக ஒரு 21 சுற்று, இடது பக்கமாக ஒரு 21 சுற்று சுற்றி எடுத்துக்கிட்டு நீங்கள் எலுமிச்சை பழத்தில் தேங்காயில் வந்து, அதாவது தேங்காவும் எலுமிச்சை பழமாக கையில் எடுக்கிறீங்க. நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னே என்ன பண்ணணும்னாக்கா, சுற்றுறதுக்கு முன்னே இந்த மந்திரத்தை வந்து ஒரு 108 உருக்கள், சரிங்களா, 108 உருக்கள் வந்து போட்டு இந்த எலுமிச்சை பழத்துக்கு நீங்கள் விரதம் இருந்து இந்த மந்திரம் சித்தி பண்ணதுக்கப்புறம் தெய்வத்தோட கட்டு ஒடிக்கிறதுக்காக போகக்கூடிய நேரங்களில் ஒரு 108 உருக்கள் தேங்காவுலையோ அல்லது எலுமிச்சை பழத்தையோ உருவேற்றி வச்சுக்கிட்டு தெய்வத்தோட சிலை முன்னாடி போய் நின்றுக்கிட்டு என்ன பண்ணுறீங்க, வலது பக்கமாக ஒரு 21 சுற்று, இடது பக்கமாக ஒரு 21 சுற்று, அந்த மாதிரி சுற்றும் போதே அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் ஜெபிச்சுக்கணும். ஜெபிச்சுக்கிட்டு தெய்வம் இருக்கக்கூடிய நேர் எதிர தெய்வத்தோட ஆலயத்துக்கு வெளிப்புறமாக வந்துட்டு வெளிவாசலுக்கு வந்துட்டு அந்த எலுமிச்சை பழத்தையோ தேங்காய் வளர் கீழே வச்சு, தேங்காவாக இருந்தாக்க ஓங்கி ஒரே அடி அடித்து ஒடிச்சிருங்க. எலுமிச்சை பழமாக இருந்தாக்கா கீழே வச்சு காலில் இடது காலில் வந்து போட்டு ஒரே நசுக்கு நசுக்கிடுங்க. சரிங்களா? குதிங்காலை வச்சு ஒரு நசுக்கு நசுக்கிட்டு பீச்ச காலில் வந்து இடையே தள்ளி விட்டுருங்க. தள்ளி விட்டுட்டு தெய்வத்துக்கு வந்து அபிஷேகம் பன்னீராலேயோ இளநீராலேயோ அல்லது பாலாலேயோ எதனா ஒரு பொருட்களை வச்சு அபிஷேகம் செஞ்சுக்குங்க. அபிஷேகம் செஞ்சுக்கிட்டு தெய்வத்துக்கு ஒரு சிறப்பான பூஜை கொடுங்க. தெய்வத்துக்கு நைவேத்தியம்லாம் கொடுத்து சிறப்பான பூஜை கொடுங்க. அந்த நீங்கள் கட்டு அறுத்தக்கூடிய அந்த டைமில் இருந்து தெய்வமாகப்பட்டது கட்டுக்குள்ளேருந்து வெளி வந்துடும். வெளி வந்துட்டு உங்களுக்கான விஷயங்கள் என்னென்னவோ அதை நடத்தி கொடுக்கும். சரியா? அதாவது ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நீங்கள் இஷ்டமாக வணங்கிக்கிட்டு இருப்பீங்க, இந்த வேண்டுதலை இப்போ பழிச்சிருக்கும். பழிக்காத பட்சத்துக்கு இந்த மாதிரி சொல்கிற குலதெய்வங்களுக்கும் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நல்லது நடந்துக்கும். திடீர்னு சொல்லிட்டு எதுவுமே நல்லது நடக்காமல் எல்லாமே வந்து முடக்கமான மாதிரி உங்களுக்கு மனசுக்கு தோணுச்சாக்க இந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த விஷயமாகப்பட்டது நடக்கும். அதே மாதிரி தான் நம்மளுக்கு வந்து கட்டு ஏற்பட்டிருந்தாலுமே இதே தெய்வத்துக்கு பண்ண முறையே தான். சரிங்களா? ஒரு 108 ஊர் வந்து போட்டுக்குங்க. வலது பக்கமாக ஒரு 21 சுற்று, இடது பக்கமாக ஒரு 21 சுற்று சுற்றும் போது மந்திரம் ஜபிச்சுக்கிட்டே சுற்றணும். சுற்றிட்டு எழுதி போய் ஒடிச்சிக்கணும். ஒடிச்சிட்டு நீங்கள் குளிச்சுட்டு கட்டு அறுத்தவங்க கட்டு உக்கார வச்சு அறுத்துங்க இல்லையா, தலை சுற்றினங்க இல்லையா, அவங்கள வந்து குளிக்க சொல்லிவிட்டு அவங்களுக்கு ஏதோ ஒரு தெய்வத்துக்கு பூஜை பண்ணி பூஜை செஞ்சுட்டு அந்த பூஜையிலேருந்து ஒரு திருநீரோ அல்லது விபூதியோ சந்தனமோ குங்குமம் எடுத்து நல்லா நீட்டாக குளிக்க வச்சுட்டு துணியெல்லாம் கழட்டி போட வச்சுட்டு கட்டை இருக்கக்கூடிய நேரத்தில் போட்டிருந்தார் இல்லையா, அந்த ஆடையை வந்து வஸ்திரத்தை வந்து கழட்டி போட்டுட்டு புது வஸ்திரத்தை கொடுத்து கட்டிக்க சொல்லி அவருக்கு தெய்வத்துக்கிட்ட இருந்து கற்பூர ஆராதனை இந்த மாதிரி விஷயங்களை வந்து எடுத்துக்க சொல்லுங்கள். தெய்வத்தை நிவேதியங்கள் எதனா ஒன்று கொடுத்து அவர் சாப்பிட சொல்லுங்கள். சாப்பிட சொல்லிட்டு நல்லா மனசார தெய்வத்தை வந்து வேண்டிக்க சொல்லுங்கள். அதுக்கு அடுத்து வந்து அவருக்கு வாழ்க்கையில் எல்லாமே வந்து ஒரு நல்ல விஷயங்களாக வந்து அமைஞ்சிரும். சரிங்களா? இதுக்கு மேலே அந்த தொந்தரவோ அல்லது சோம்பலான விஷயங்களோ, கை கால் வலியோ அல்லது வேறு எதனா ஒரு தொழில் முடக்கமோ அல்லது வீட்டில் வந்து கணவன் மனைவி பிரச்சனையோ எதுவாக இருந்தாலும் இந்த கட்டை இருக்கக்கூடிய மூலியமாக எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துடும். முடிவே இல்லைன்னு சொல்லிட்டு நினச்ச காரியங்கள்லாம் வந்து உங்களுக்கு நடைமுறையில் வந்து இரண்டு பேரும் வந்து ஒத்துமையாகக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையாகப்பட்டது அமைஞ்சு போயிடும் அந்த கட்டறுத்த ஒரு காரணத்தின் மூலியமா. சரியா? இப்போ அந்த கட்டறுக்கக்கூடிய மந்திரமாகப்பட்டது எந்த டைமில் நீங்கள் ஜபிக்கணும்னாக்கா, 11 நாள் சொன்னேன் இல்லையா, எப்படி நீங்கள் ஜபிக்கணும்னாக்கா, கருட பஞ்சமி வருது பார்த்தீங்களா, கருட பஞ்சமிலையும் அதுக்கு அடுத்து வந்து அஷ்டமி, நவமி, அமாவாசை, பௌர்ணமி, இந்த காலங்களில் நீங்கள் உட்கார்ந்து மந்திர ஜபங்களாகப்பட்டது பண்ணுங்க. ரொம்ப வெகு விரைவில் இந்த மந்திரமாகப்பட்டு சித்தி ஆகிடும். அந்த அஷ்டமி, பஞ்சமி, கருட பஞ்சமி, இந்த அமாவாசை, பௌர்ணமி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் ஆரம்பித்து ஒரு 11 நாட்கள் விரதம் இருக்கணும். விரதம் வந்து மந்திரத்தை ஒரு 10,008 ஊர் ஜபிச்சு சித்தி பண்ணி வச்சுக்கோங்க. சித்தி பண்ணி வச்சுக்கிங்கனாக்கா நல்லா அதி அற்புதமாக உங்களுக்கு வேலை செய்யும் இந்த மந்திரமாகப்பட்டது. சரிங்களா? இதுக்கு உண்டான மந்திரம்
ஹரி ஓம் நமோ பகவதே ஸ்ரீம வரசுதேவாய லோகரக்ஷகா ரீம் ரீம் வரவாவென்று தெய்வக்கட்டு வாக்குக்கட்டு சத்ரு ஏவிய நாசக்கட்டு பட் பட் என்று அருந்து போக கருடவாகனா வர வர. ஹரி ஓம் நமோ பகவதே ஸ்ரீம வரசுதேவாய லோகரக்ஷகா ரீம் ரீம் வரவாவென்று தெய்வக்கட்டு வாக்குக்கட்டு சத்ரு ஏவிய நாசக்கட்டு பட் பட் என்று அருந்து போக கருடவாகனா வர வர.
இது தாங்க இதுக்கு உண்டான மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் நான் சொன்னது போல் 108 10,008 உருக்கள் வந்து நீங்கள் போட்டுக்கிட்டு பிரயோகப்படுத்துகிறப்போ ஒரு 108 உரு நீங்கள் போட்டு ஜபிச்சு வலது பக்கம் ஒரு 21 முறை, இடது பக்கம் ஒரு 21 முறை நீங்கள் சுற்றி ஒடிச்சாலே போதும், உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சகல கட்டுகளும் வந்து அவிழ்ந்து போயிடும். தெய்வத்துக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சகல கட்டுகளும் அறுந்து போயிடும். இந்த மந்திரம் வந்து அதி அற்புதமாக வேலை செய்யக்கூடியது, நல்லா இருக்குது. இது கிருஷ்ணரோட கட்ட இருக்கக்கூடிய மந்திரம். சரிங்களா? இந்த மந்திரத்தை நீங்கள் படித்தாலே தெரியும். படிக்கும்போது ஒரு சில உடலுக்கு வந்து ஒரு சில வைப்ரேட் உண்டாகிறதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்ம படிக்கும்போதே இந்த மாதிரி பாருங்கள், இந்த மந்திரத்தை சொல்கிறேன், இந்த மந்திரத்தை சொல்லும் போதே நம்மளுக்கு ஒரு விதமான வைப்ரேஷன் வந்து உடலில் வந்து ஏற்படுது. சரிங்களா? நிறைய மந்திரங்கள் ஏற்படுறது நம்ம இப்போ ஜபிக்க தான் அந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படுது என்னவோ நம்மளுக்கு கடவுளுக்கு தான் வெளிச்சம். அது நம்ம ஜபிக்கக்கூடிய காரணத்தால் நம்மளுக்கு ஒரு மாதிரி ஆகுது. உங்களுக்கு எப்படி என்னவோ அது உங்களை பொறுத்தது. சரிங்களா? ஆனால் இந்த மந்திரமாகப்பட்டது ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம். ஆனால் இந்த மந்திரத்தை வந்து எடுத்து நீங்கள் தாராளமாக பயன்படுத்துங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். மீண்டும் வந்து யாருக்கானும் வாக்கு கேட்கணும், அல்லது தெய்வத்தை வந்து உடலில் இறக்கணும், இந்த மை விஷயம், எந்திர விஷயம், தெய்வ உபாசனை விஷயங்கள் எதுவும் வேணுமா இருந்தாக்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கான விஷயங்களை வந்து நம்ம பண்ணி கொடுக்கலாம். மெயினாக தெய்வத்தை வந்து உடலில் இறக்கி விடக்கூடிய ஒரு விஷயங்களை வந்து எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். நானும் வெளியே வந்து விளம்பரப்படுத்த வேணாம்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். ஆனால் நம்மளே வச்சு ஒரு சில பேருக்கு வந்து என்னையே வர வச்சு எனக்கே சம்பளமாக கொடுத்து என்கிட்ட இருந்தே ஆட்கள் வந்து எனக்கு சம்பளத்தை மட்டும் கொடுத்துட்டு ஏமனிலே ஆட்கள் நிறையா பணங்களை அப்படுத்து அபகரிக்கிறாங்க. அந்த காரணத்தினால தான் சரி நம்மளே வர வச்சு உட்கார வச்சிடலாம் ஆட்களுக்கு தெய்வங்களை சொல்லிட்டு நம்மக்கிட்ட வர வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்மக்கிட்ட இந்த வீடியோ வந்து போட்டிருந்தேன் இல்லையா, தெய்வத்தை உட்கார வச்சு கொடுக்குறோன்னு சொல்லி, அதை கேட்டு நிறையா பேர் நம்மகிட்ட தொடர்பு கொண்டீங்க. ரொம்ப சந்தோஷம். தூரத்தை வந்து பார்க்காதீங்க, நான் இருக்கக்கூடிய தூரத்தை வந்து பார்க்காதீங்க. உங்களுக்கு நன்மை நடக்குதா அதை மட்டும் பாருங்கள், சரிங்களா? அதனால் தூரத்தை பற்றி நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நானும் மனுஷன்தான், உங்களை வந்து பாதுகாப்பாக அனுப்பிவிடக்கூடிய பொறுப்பு என்னோடய பொறுப்பு, சரிங்களா? நல்ல மாதிரி உங்களுக்கான காரியங்களை வந்து நடத்தி கொடுத்துட்டு நல்ல மாதிரி உங்களுக்கு வண்டி வச்சு விட்டு உங்களோட ஊருக்கு அனுப்பி விடுவோம். அதை பற்றி நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவை கிடையாது. நம்ம வீட்டில் ஆட்கள் இருக்காங்க, பெண் குழந்தைகள், ஆண் குழந்தைகள், பெரியவங்க, சின்னவங்க எல்லாமே நம்ம வீட்டிலே இருக்காங்க. நம்மகிட்ட வந்துட்டு ஏதோ பிரச்சனை வந்துருமோ, ஏதோ நம்மளுக்கு ஆபத்தாகி போயிடுமோன்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க. நாங்களும் குடும்பத்தோடு தான் இருக்கிறோம், சரிங்களா? வீட்டு பக்கத்துலேயே தான் கோயில் இருக்குது. கோயிலில் தான் நம்ம எல்லா இடத்துக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கோம், செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் வரக்கூடிய நண்பர்கள் எதுவும் பயம் கொள்ள வேண்டாம். ஏன் நம்மளுக்கு தெரியாத ஒரு தவறு நேர்ந்துடும் போது எதுவும் பயப்பட வேண்டாம், சரிங்களா? வேணுமா இருக்கவங்க தாராளமாக வந்து நம்மக்கிட்ட தெய்வத்தை உடலில் இறங்கிக்கலாம். மீண்டும் வந்து இந்த தொழில் பிரச்சனைக்காகவும், கணவன் மனைவி பிரச்சனைக்காகவும், காதல் காரிய தொல்லைகளுக்காகவும் ரொம்ப கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு இருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க தாராளமாக நம்மளை தொடர்பு கொண்டு உங்களுக்கான விஷயங்களை வந்து செஞ்சு கொடுக்க சொல்லி நீங்கள் நன்மை அடையலாம், சரிங்களா? அதனால் மீண்டும் ஒரு நல்ல தொகுப்பு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.